ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சியானது தற்போது தென் இலங்கை அருகே நிலை கொண்டுள்ளது. இதனால் நாளை ஜனவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். அதாவது கடலோர மாவட்டங்களில் நாம் இந்த கனமழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சில பகுதிகளில் நாம் கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஜனவரி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு ஆகிய மூன்று தேதிகளில் கடலோர மாவட்டமான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை மற்றும் கனமழையை எதிர்பார்க்கலாம். இதே போல் உள் மாவட்டங்களில் ஜனவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூணு ஆகிய தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை மற்றும் சில இடங்களில் மட்டும் கனமழையை எதிர்பார்க்கலாம். இதே போல் ஜனவரி பதினாலு மற்றும் ஜனவரி பதினஞ்சு ஆகிய இரண்டு தேதிகளிலும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழையும் இருக்காது, ஒரே நேரங்கள்லையும் மழை பெய்யாது. சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், ஒரு சில இடங்களில் சில நேரம் கனமழையும் பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். காற்று குவிதல் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் நாம் இந்த பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு ஜனவரி பதினாறு, பதினேழு மற்றும் ஜனவரி பதினெட்டு ஆகிய மூன்று தேதிகளில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு குறைவு. இதை பயன்படுத்தி அறுவடை விவசாயிகள் தங்கள் அறுவடை பணிகளை விரைந்து முடிக்கணும். இதே போல் ஜனவரி பத்தொம்போது முதல் ஜனவரி இருபத்தி மூணு வரைக்கும் அடுத்து வரும் காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் இதே மாதிரி மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சி நேரடியாக தமிழ்நாடு வழியே அரபிக்கடல் செல்லும். இதனால் நமக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். இதே போல் ஜனவரி இறுதி நாட்கள் ஜனவரி இருபத்தி ஏழு முதல் ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை இடைப்பட்ட தேதிகள்லையும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஜனவரி மாதம் சில நாட்கள் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் அறுவடை விவசாயிகள் இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி அறுவடை பணிகளை விரைந்து முடிக்கணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.